மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை வரலாற்றின் தொடக்கத்திலிருந்து இன்று வரை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஒரு பழமையான காட்சியை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மாதாவுடைய காட்சியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் மாதா மாதாவை வாழ்த்தினார். அதே வாழ்த்துலையை நாமும் மாதாவுக்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லுங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, மாதா கிபி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு மீண்டும் ஒரு முறை காட்சி தந்தார். அதனுடைய விவரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நேற்று நாற்பத்தி எட்டாவது ஆண்டு இன்னொரு காட்சியை நம்ம பார்த்தோம். அந்த விவரம் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலுடைய பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. மாதா காட்சிகள் என்ற பகுதியில் இந்த இந்த மாதிரி காட்சிகள் பற்றிய விவரங்கள்லாம் அதில் இருக்கும். அதனால் அந்த நே முந்தைய காட்சியை பற்றிய விவரங்களை தெரிஞ்சுங்க. இன்றைய காட்சி மீண்டும் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு, அதுவும் இந்தியாவில் மாதா கொடுத்த காட்சிகள் விவரம். இந்தியாவில் அப்போஸ்தலராக ஆண்டவரை போதிக்கிறதுக்கு புனித தோமையார் வந்தார். அவர் இங்கே வந்திருக்கிறப்ப தான் மாதா அங்கே இறக்குறாங்க, இறந்து விண்ணகம் போகிறாங்க. அது இதை செய்தியை கேள்விப்படுறார் புனித தோமையார். ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறார். ஐயோ, அம்மா பக்கத்தில் நம்ம இல்லையே, அம்மா கல்லறைக்கு நம்ம போக முடியலையே, இப்படின்லாம் அவர் வருத்தப்படுறார். அப்போ ஒரு தாய் தன்னுடைய குழந்தை வேதனைப்படுவதை தெரிந்து அழகா மாதா அவருக்கு அப்பியர் ஆகிறாங்க. எப்பயுமே மாதா துன்பப்படுகிறவர்களுக்கு தேற்றரவா இருக்கிறாங்க. அந்த மாதிரி தன்னுடைய பிள்ளைகள் எங்கே துன்பப்பட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள நேரடியாக வந்து ஆறுதல் படுத்துறது தான் மாதாவுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கு. அந்த மாதிரி மாதா புனித தோமையாரை திடப்படுத்த, ஆறுதல் படுத்த, அவரை மகிழ்ச்சிப்படுத்த மாதா வராங்க. அவருக்கு மாதா தரிசனம் தராங்க. மாதாவை அவர் காட்சியில் காண்பிக்கிறாங்க. அவருங்க மாதா இறந்தது, கல்லறையில் வச்சது, முழுசு கல்லறை முழுசு ரோஸாக இருந்தது. அப்போ சிலரெல்லாம் போய் பார்த்தது, அப்புறம் இவரும் போய் தரிசிக்கிறது, இதெல்லாமே மாதா காட்சியாக புனித தோமையாருக்கு காமிக்கிறாங்க. அதை விட பெரிய ஒரு அருமையான ஒரு கிஃப்டை மாதா தோமையாருக்கு தராங்க. அதுதான் யாருக்குமே கிடைக்காத ஒரு அருமையான பரிசு. மாதா தன்னுடைய இடுப்பில் அணிந்திருந்த அந்த கச்சையை கழற்றி அவருக்கு கொடுக்குறாங்க தோமையாருக்கு. அந்த பரிசு அவர் வாங்கிக்கிறார். ஏன்னா அவர் வெகு தூரத்தில் ஒரு அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இந்தியாவில் இருக்கார், மாதா ஜெருசலேமில் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, தன்னுடைய பிள்ளை வருத்தமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக, எப்பயும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய அந்த பெல்ட்டை கழட்டி மாதா கொடுக்குறாங்க கச்சையை. அந்த பெல்ட்டை வச்சுக்கிட்டு தான் அவர் என்ன செய்கிறாரு, இந்தியாவில் மிகப்பெரிய புதுமைகள்லாம் செய்கிறார். ஒரு நாள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றை கடக்கிறப்ப பெரிய வெள்ளம் வருது, ஒரு பெரிய மரம் வந்து விழுந்துருது, அதை யாராலையுமே நவுத்த முடியல. அப்போ இவர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, இப்போ தோமையார்கிட்ட. அவர் என்ன செய்கிறார், மாதாவோட பெல்ட்டை வச்சு தான் அதை கட்டி அதை இழுத்துறாரு. அவ்வளோ பெரிய மரம் அது, பெரிய மரம், ஒரு ஏழு எட்டு அடி விட்டமுள்ள மரத்தை அந்த பெல்ட்டை வச்சு தான் அவர் சாதாரண ஒத்தால இழுத்து போட்டுறாரு. அதுக்கு முன்னால் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் அந்த மரத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க, இழுக்க முடியல. ஆனால் மாதாவுடைய புதுமை பாருங்க, அதை தன்னுடைய பெல்ட்டை கழட்டி கொடுத்ததுனால அவர் அதை வச்சு அந்த ஆற்றை அந்த மரத்தை க இழுத்துறாரு. இதை பார்த்த பல நூறு கணக்கான மக்கள் கிறிஸ்தவங்களாக ஆனாங்க. அந்த இடத்துல ஞானஸ்நானம் வாங்கி கிறிஸ்தவங்களாக ஆனாங்க. அப்படி மாதா அவருக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட் கொடுத்த அந்த ஆண்டு தான் கிபி நாற்பத்தி எட்டு இந்தியாவில். அதுவும் மாதா பாருங்க, இந்தியா மேலே அவ்வளோ அக்கறையாக இருந்திருக்கிறாங்க. ஆண்டவர் உயிர்த்து மேலே போனதுக்கு அப்புறம் பிறகு ஒரு சில ஆண்டுகள்லேயே ஒரு சில ஆண்டுகள்லேயே இந்தியாவுடைய இந்தியாவை தன்னுடைய கண்காணிப்புகளை மாதா கொண்டு வராங்க பாருங்க. அவருக்கு அப்போஸ்தலர் தோமையாரை இங்கே அனுப்பிச்சு அவரு கூட தன்னோட படத்தையும் அனுப்பிச்சு இங்கே இருக்கிற மக்களை அவர் கிறிஸ்தவங்களை ஆக்கி இந்த நாட்டில் வந்து கிறிஸ்தவ மதம் அப்படின்னு ஒன்றை வர்றதுக்கு காரணமே மாதா தான். மாதா கொடுத்த அந்த ஆறுதலும் தேறுதலும் நம்பிக்கையும் இந்த உத்வேகமும் அந்த சக்தியும் இல்லைன்னா தோமையார் நிச்சயமாக இங்கே இருந்திருக்கவே முடியாது. அவர் போயிருப்பார், எனக்கு இந்த வெம்ப வேணாம், வேலையை வேணாம், எனக்கு இந்த மொழி தெரியாது, இந்த சாப்பாடு எனக்கு புதுசு, இங்கே இருக்கிற கிளைமேட் எனக்கு தெரியல, பிடிக்கல அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணியிருப்பார், போயிருப்பார். ஆனால் மாதா கொடுத்த அந்த உற்சாகம் அவர் அவரை வந்து இந்தியாவுடைய கிழ தென்பகுதி முழுசும் கிறிஸ்தவங்களை உண்டாக்குறதுக்கு வழி வழிவகுத்துச்சு. அதற்கு மேலே போய் ஒரு வேத சாட்சியாக மறிக்கிறதுக்கும் மாதாவுடைய அந்த தைரியம் அவருக்கு வழிகோல வழிகோலாக அமைஞ்சிச்சு. அப்படிப்பட்ட காட்சி நடந்த ஆண்டுதான் கிபி நாற்பத்தி எட்டு இந்தியாவில் புனித தோமையாருக்கு. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் இதை ஷேர் செய்யுங்க. அப்போ தான் மாதாவுடைய காட்சிகளுடைய விவரங்கள்லாம் எல்லாருக்கும் போய் சேரும். தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.